ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு குரு பயிற்சி மீன ராசிக்கு ஏராளமான நன்மைகள். பொதுவாகவே உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷப ராசிக்குள் செல்வது மிக சிறப்பான யோகம்னே சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் தைரியஸ்தானத்துக்குள்ளே போகும்போது உங்களுடைய தைரிய வீரியம் சற்று மிகுதியாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. முயற்சிகளில் ஈடுபடுவது, வெற்றி பெற துடிப்பது, எதிலுமே கூடுதல் எஃபர்ட் இருக்கும். இப்போ ஒரு புத்துணர்ச்சியாக செயல்படுவாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எதை கண்டும் பயம் இருக்காது, தெளிவான முடிவுகள், வெற்றி பெற துடிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். அவருடைய பார்வைப்படும் இடங்கள் கன்னிராசி 5ஆம் பார்வையாகவும், விருச்சகத்தை 7ஆம் பார்வையாகவும், மகர ராசியை 9ஆம் பார்வையாகவும் பார்க்குறாரு. இந்த குரு பார்வை உங்களுக்கு ஏராளமான நன்மைகளை தரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கன்னிராசி, கன்னிராசியில் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது, 7இல் குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் கூட்டாளி, பங்காளி, நண்பர்கள், தொடர்புகள், சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய தொடர்பு, வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணைவியின் உறவுகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன் தரும். திருமண வாழ்க்கை நிச்சயிக்கப்படுவது, வாழ்க்கை துணை ஒத்துழைப்பது, உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது, பங்காளிகள் ஒத்துழைப்பு, சமுதாயத்தின் ஒத்துழைப்பு, சமுதாயத்தில் உங்களுடைய முடிவுகளுக்கு, உங்களுடைய முயற்சிகளுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கும், சரியான மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? தொழில் கூட்டாளிகள் அமைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நல்ல நம்பிக்கைக்குரிய நபர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் சிறப்பாக இருக்கும், நல்ல முன்னேற்றம் உண்டு, பல மாற்றங்களும் இருக்கும். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவருடைய 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான உற்சகத்தை பார்க்கறது. ஒரு விதத்தில் உற்சக ராசி வலுப்பெறக்கூடிய அந்த ஒரு அமைப்பு 9ஆம் இடம்ன்றதுனால புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, தந்தையின் ஒத்துழைப்பு கிடைக்கிறது, தந்தை சொத்துக்கள் கிடைப்பது, உயர்ந்த மனிதர்களுடன் நல்ல பழக்க வழக்கங்களுக்கு அமைவது, அவர்களால் நன்மை பெறுவது, தர்மம் தலை காக்கும்ன்ற மாதிரி நீங்கள் செய்த நல்ல விஷயங்களுக்கான, அதாவது நீங்கள் செஞ்ச உதவிக்கான கைமாறு கண்டிப்பாக இந்த காலகட்டம் கிடைக்கும். எவ்வளோ எண்ணற்ற உதவிகள் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. ஏன்னா மீனராசியை பொறுத்த அளவுக்கு இரக்க குணம், கருணை உள்ளம், தாராள மனம் படைத்தவர்கள், தனக்கு மிஞ்சியது தான தர்மம்ன்ற ஒரு செயலில் இருக்கக்கூடிய இவர்கள் எப்போவுமே உதவி செய்ய துடிப்பாங்க. அதனால் நீங்கள் செஞ்ச தர்மங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற எல்லாமே நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உயர்ந்த மனிதர்களின் தொடர்பு உங்களுக்கு நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நல்ல விதத்தில் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசி. அந்த மகர ராசியில் குரு பார்வை இருக்கிறதுனால லாப மேன்மை நல்லாயிருக்கும். மூத்த சகோதரங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் உண்டாகும். தொடர்புகள் நல்லாயிருக்கும். தூக்கம் நன்மையை தரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் நல்ல வரவு ஏற்படும். உங்களுடைய முயற்சிகளுக்கு முழுமையான அங்கீகாரம் இங்கே கிடைக்கும். உங்களுடைய பலாபலன் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஏன்னா மீன ராசியில் பிறப்பெடுத்தவங்க குருவை ராசிநாதனாக கொண்டிருக்கிறதுனால நல் ஒழுக்கம் மிக்கவர்களாக இருப்பாங்க. எப்போவுமே யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாதுன்ற எண்ணம் மனதில் இருக்கும். உதவி செய்வாங்க. முடிஞ்ச வரைக்குமே கூட நல்ல எண்ணம் நல்ல சிந்தனையோடய செயல்படுவாங்க. வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களை சமாளித்து சரி செய்து முன்னேற்றத்தை மட்டுமே முழு இலக்காக கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். எதற்கும் துணிந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். விடாது முயற்சி செய்யக்கூடிய குணம் இருக்கும். அதே மாதிரி ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களை சுற்றி ஒரு ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். நிலையான ஒரு நிலை இருக்காது அப்படின்னு சொல்லலாம். பல விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. பலவிதமான அனுபவங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணம் இருக்கும். சில விஷயங்களில் துணிகர தைரியமான முடிவுகள் எடுப்பார்கள். எதை கண்டும் அச்சப்பட மாட்டார்கள். எதாயினும் ஒரு கை பார்த்துலான்ற அந்த பலம் பொருந்திய மனோநிலை உள்ள இவர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பயிற்சி இவர்களுடைய நல்ல மனசுக்கும் நல்ல குணத்திற்கும் பார்க்கக்கூடிய இடங்கள் குரு பார்வை யோகத்தை தருவதன் மூலம் சிறப்பான மாற்றங்கள், வெற்றிகரமான ஏற்றங்கள், ஏராளமான நன்மைகள் நிச்சயமாக இவர்களுக்கு உண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.